சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். சடை உடையானும் நெய் ஆடலானும் சரிகோவன உடை உடையானும் மையார்த்த ஒண்கண் உமை கேள்வனும் கடை உடை நன்னெடுமாடம் ஓங்கும் கடவூர்தனுள் விடை உடை அண்ணலும் வீரட்டானத்து அரணல்லனே. திருவாசகம். உருத்தெரியாத காலத்தே உன் புகுந்து என் மனம் மன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருந்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. திருவிசைப்பா. முத்தர் முது பகலே வந்து எந்தன் இல் புகுந்து புத்தர் பலியிடுக என்றெங்கும் பார்க்கின்றார். சித்தர் கணம் பயிலும் தில்லை சிற்றம்பலவர் கைத்தலங்கள் வீசி நின்று ஆடுங்கால் நோக்கரே. திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனைப் புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். கண்ட அப்பெருங்கனவினை நனவு எனக் கருதி கொண்ட அச்சமோடு அஞ்சலி குவித்து உடன் விழித்து தொண்டனார் தொழுது ஆடினார் பாடினார் துதித்தார். அண்ட நாயகர் கருணையை போற்றி நின்று அழுதார்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். சடை உடையானும் நெய் ஆடலானும் சரிகோவன உடை உடையானும் மையார்த்த ஒண்கண் உமை கேள்வனும் கடை உடை நன்னெடுமாடம் ஓங்கும் கடவூர்தனுள் விடை உடை அண்ணலும் வீரட்டானத்து அரணல்லனே. திருவாசகம். உருத்தெரியாத காலத்தே உன் புகுந்து என் மனம் மன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருந்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. திருவிசைப்பா. முத்தர் முது பகலே வந்து எந்தன் இல் புகுந்து புத்தர் பலியிடுக என்றெங்கும் பார்க்கின்றார் சித்தர் கணம் பயிலும் தில்லை சிற்றம்பலவர் கைத்தலங்கள் வீசி நின்று ஆடுங்கால் நோக்கரே. திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனைப் புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். கண்ட அப்பெரும் கனவினை நனவு எனக் கருதி கொண்ட அச்சமோடு அஞ்சலி குவித்து உடன் விழித்து தொண்டனார் தொழுது ஆடினார் பாடினார் துதித்தார். அண்ட நாயகர் கருணையை போற்றி நின்று அழுதார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். சடை உடையானும் நெய் ஆடலானும் சரிகோவன உடை உடையானும் மையார்த்த ஒன்கண் உமை கேள்வனும் கடை உடை நன்னெடுமாடம் ஓங்கும் கடவூர்தனுள் விடை உடை அண்ணலும் வீரட்டானத்து அறநல்லனே. திருவாசகம். உருத்தெரியாத காலத்தே உன் புகுந்து என் மனம் மன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருந்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. திருவிசைப்பா. முத்தர் முது பகலே வந்து எந்தன் இல் புகுந்து புத்தர் பலியிடுக என்றெங்கும் பார்க்கின்றார். சித்தர் கணம் பயிலும் தில்லை சிற்றம்பலவர் கைத்தலங்கள் வீசி நின்று ஆடுங்காள் நோக்கரே.
திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் எனைப் புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். கண்ட அப்பெரும் கனவினை நனவு எனக் கருதி கொண்ட அச்சமோடு அஞ்சலி குவித்து உடன் விழித்து தொண்டனார் தொழுது ஆடினார் பாடினார் துதித்தார். அண்ட நாயகர் கருணையை போற்றி நின்று அழுதார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ தேவாரம்.